கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒரு கஷ்டங்கள் கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இப்படி இருக்கோ அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த பிரச்சனை ஏன் என் வீட்டுக்குள்ள வந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? என் பிள்ளைங்களாம் முன்னெல்லாம் நல்லா கீழ்ப்படிவாங்க, இப்ப ஏன் கீழ்ப்படிய மாட்டேக்காங்கன்னு சொல்லி நீங்க கலங்குறீங்களா? உங்களுக்கு ஒரு வேத வார்த்தை சொல்லட்டுமா? நியாயாதிபதிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அவர்கள் அதிலே நடக்கும்படிக்கு அதை கவனிப்பார்களோ இல்லையோ என்று அவர்களை கொண்டு இஸ்ரவேலை சோதிப்பதற்காக அப்படி செய்வேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, அநேக வேளைகளை ஆண்டவர் நம்மளை சோதிப்பதற்காக ஒரு சில காரியங்களை நமக்கு அனுமதிக்கிறார். இந்த வேதவசனத்துல பாத்தீங்கன்னா, பிதாக்கள் கர்த்தரின் வழியை கவனித்தது போல அதுக்கு பின் வந்த இஸ்ரவேலர்கள்லாம் கவனிக்காங்களா அப்படின்னு பா- ஆண்டவர் கவனிச்சு பார்த்தாரு. அவங்க அதை கவனிக்காட்டா என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு ஐந்து ஜாதிகளை வந்து துரத்தி விடாமே வச்சிருக்கிறாரு. இவங்க கூட சண்டை போட்டா அவன் மறுபடியும் கர்த்தர்ட்ட திரும்புவாங்கன்னு. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம நல்லா இருப்போம். ஆஹ் சரி, நம்ம லைஃப் நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ஜாலியா போய்கிட்டே இருப்போம். ஆண்டவரை அந்நேரத்துல மறந்து போயிருப்போம். ஆண்டவரை மறந்துட்டுமேங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். நம்ம சர்ச்சுக்கு போறோம், காலைல கடமைக்குன்னு பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்றோம், சரியாதான் இருக்கும். உங்க மனசு சொல்லும் நீங்க சரியாதான் இருக்கீங்கன்னு சொல்லும். ஆனா நீங்க ஆண்டவருடைய வழியை மறந்துருப்பீங்க, அந்த இடத்துல ஒரு ஓட்டையை விட்டுருப்பீங்க. அதனாலதான் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் அஹ், சண்டைகள், பிரச்சனைகள், வீட்டுக்குள்ள அஹ், மனக்கசப்பு. ஒரு சின்ன விஷயம்னா மற்ற நேரங்களை பார்த்தா அது சீக்கிரம் சால்வ் ஆயிரும், அல்லது அது பெரிய விஷயமாவே எடுத்துக்கிட எடுத்துக்கிட மாட்டாங்க நம்ம வீட்டுல. ஆனா ஆண்டவர் உங்க வழியை கவனிச்சு பார்த்துட்டு என் பிள்ளை விலகுறான்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சின்ன விஷயம் கூட உங்க கணவருக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியும். அதுக்கு ஒரு பெரிய ஆர்குமெண்ட் பண்ணுவாரு. நீங்க உங்க வழியை திருப்புங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, வழியை திருப்புங்க. நீங்க எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணீங்க, எந்த இடத்துல ஆஹ், சத்துருவுக்கு வழி விட்டீங்க அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்து அதை சரி பண்ணுங்க. இப்ப இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், இந்த நாள்ல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி போடுவார். உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் மறுபடியும் தருவார். கலங்காதீங்க, திகையாதீங்க. அந்த இயேசுவை நம்புங்கள், விசுவாசியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரிலிருந்து, கர்த்தருடைய கரத்திலிருந்து பெரிய அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.